ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பழங்காலத்திலிருந்தே சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதிக் மருத்துவத்திலும் சில மரங்களில் வடிகின்ற பிசினை வந்து மருந்தாக பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் பாதாம் மரத்துலேருந்து வடிகின்ற பாதாம் பிசினில் பல மருத்துவ நன்மைகள் வந்து இதில் இருக்குதுங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் அனைவரும் வந்து இதை பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது இந்த பாதாம் பிசினில். குறிப்பாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பல உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த பாதாம் பிசினுங்க. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். தாது விருத்தி, இதை சாப்பிட்றதுனால தாது விருத்தி அடையும். இந்த தாதுக்கள் பார்த்திங்கன்னா உடலுடைய எலும்புகள், அந்த தோள்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே முக்கியமானவை. அதனால் பாதாம் பிசினை அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஆண்கள் வந்து சாப்பிட்டாங்கன்னா தாது விருத்தியாகும். ஆண்களுடைய மலட்டுத்தன்மைக்கு இந்த பாதாம் பிசின் நல்ல நிவாரணம் கொடுக்கும். இது ஆண்மை சக்தியை பல மடங்கு அதிகரிக்கும். உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது இந்த பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசினை தண்ணியில் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊறணுங்க. ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூடு குறையும். ஒரு 8 மணி நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். நல்லா ஊறி ஜெல்லி மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடலை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த பாதாம் பிசினை சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி கொடுக்கும். ஆண்மை குறைபாடு சரியாகும். வெப்பம் வந்து அதிகமாக இருந்த சூழ்நிலைகளை வேலை பார்த்தாலும் இறுக்கமான ஆடை அணிகிறதுனாலும் உஷ்ணம் வந்து அதிகமாகும். உடல் சூடு அதிகமாகி நிறைய பேருக்கு விந்து நீர்த்து போய் விடுது. தினமும் வந்து அந்த உடல் சூடானவங்க, உடல் வந்து ரொம்பவே வந்து எப்போவுமே வந்து உடம்பு சூடாக இருக்கிறவங்க இந்த ரெமடியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாங்க. டெய்லியும் வந்து சூடான பால் எடுத்துக்கோங்க. பசுமால் வந்து சூடான பாலில் அந்த ஊற வச்சு 8 மணி நேரம் வந்து ஊற வைக்கணுங்க. நீங்கள் ஒரு வேளை வந்து நைட்டு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சுட்டு போயிருங்க. நீங்கள் நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா ஊறி நல்ல ஜெல்லி மாதிரி ஆயிரும். நீங்கள் அதை வந்து பாலில் கலந்து குடிக்கலாம். இதை குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உடலோட உஷ்ணம் குறைஞ்சி நரம்புகள் வலுப்பெறும், விந்து கெட்டியாகும், மலட்டுத்தன்மை இருந்தாலும் அதுவும் சரியாகும். பெண்களுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடியது. புதிதாக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு வந்து அதிகமாகும். இந்த பாதாம் பிசினை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, எலும்புகள் நல்லா வலுப்பெறும். குழந்தைகள் பெற்ற பிறகு அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். டெய்லியும் வந்து பாதாம் பிசினை நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் இது 8 மணி நேரம் ஊறணுங்க. நீங்கள் நைட்டு சாப்பிட போகிறதா இருந்தால் காலையில் ஊற வச்சுட்டு போகணும். அதே மாதிரி நீங்கள் காலையில் சாப்பிட போகிறதா இருந்தால் நைட் ஃபுல்லும் ஓவர் நைட் ஃபுல்லும் ஊறணும். அப்போ தான் வந்து நீங்கள் இதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஜெல்லி மாதிரி ஆகும். இது இப்போ வந்து ஹார்டாக இருக்கும். இது பாதாம் பிசின் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கிது, வாங்கிக்கிடலாங்க.
டெய்லியும் பாதாம் பிசினை 8 மணி நேரம் ஊற வச்சு அதை பாலில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். குறிப்பாக உடல் உஷ்ணம் வந்து உங்களுக்கு குறையுங்க. இந்த பாதாம் பிசின் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பாதாம் பருப்பு மாதிரியே இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. பாதாம் பருப்பை விடையும் பாதாம் பிசின் வந்து விலையுமே வந்து குறைவு தான். இதுலேயுமே வந்து அதிகமான சத்துக்கள், நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொண்டது தான் அந்த பாதாம் பிசின். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.